வணக்கம். உன்னை யாருக்கும் பிடிக்காமல் போனாலும் பரவாயில்லை என்ற தைரியம் இருக்கிறதா? இதுதான் இச்சிரோ கிஸ்மி மற்றும் பூமிடாக்கா கோக்கா எழுதிய உலக புகழ்பெற்ற புத்தகத்தோட ஒரு மைய கேள்வி.
ஆமா.
இன்னைக்கு நாம இந்த புத்தகத்தோட தமிழ் மொழிபெயர்ப்புல இருக்கிற சில முக்கியமான பகுதிகளை ஆட்லரோட உளவியல் பார்வையில கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
இது நீங்க உங்க வாழ்க்கைய பாக்குற விதத்தையே மாத்தக்கூடிய சில சிந்தனைகளை சொல்லுது.
ஆமா, இதுல நிறைய ஆச்சரியமான கருத்துக்கள் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா நம்மளோட இன்னைய பிரச்சனைக்கு காரணம் கடந்த காலம் இல்லைன்னு சொல்ற வாதம் இருக்கு பாருங்க.
ஆமா, அது கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு.
கண்டிப்பா. நாம வழக்கமா யோசிக்கிற முறைக்கு இது கொஞ்சம் இல்ல ரொம்பவே எதிரா இருக்கு. ஆட்லரோட உளவியல் காரணங்களை தேடாம நம்ம நோக்கங்கள், அதாவது டீலியாலஜி, அதுலதான் கவனம் செலுத்துது.
சரி.
ஒரு சவாலான கருத்து தான். இங்க ஆட்லர் அந்த அனுபவத்தையோ இல்ல அந்த வலியையோ இல்லைன்னு சொல்லல.
ஓ, சரி.
ஆனா அந்த ஒரு நிகழ்வு மட்டுமே தானாவே உங்களோட இன்னைய நிலைய தீர்மானிக்குதுங்கிறத மறுக்கிறாரு.
புரியுது. அதாவது காரண காரியம் இல்லன்னு சொல்றாரு.
சரிதான். அதை விட அந்த அனுபவத்துக்கு நீங்க இப்ப என்ன அர்த்தம் தர்றீங்க, அதன் மூலமா நீங்க எதை அடைய நினைக்கிறீங்க, அந்த நோக்கம் தான் முக்கியம்னு சொல்றாரு.
ஓ.
புத்தகத்துல வர்ற அந்த உதாரணம், வெளியே போக பயப்படுற நண்பர்.
ஆமா ஆமா.
ஆட்லரோட பார்வையில அந்த பயம் கடந்த காலத்தால வந்ததுங்கிறத விட வெளியே போகாம இருக்கிறது மூலமா அவர் அடையிற நோக்கம், அது ஒருவேளை பெத்தவங்களோட கவனமா இருக்கலாம், இல்ல சில பொறுப்புல இருந்து தப்பிக்கிறதா இருக்கலாம், அதுதான் அவரை இயக்குது.
அப்போ இது ஒரு வகையில நாம கடந்த காலத்தோட கைதி இல்ல, நாம தான் இப்போ அதுக்கு அர்த்தம் கொடுக்கறோம்னு சொல்லுது இல்ல?
சரியா சொன்னீங்க. நிகழ்காலத்துல உங்க அர்த்தத்தை நீங்களே உருவாக்கிக்கிற சக்தி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லுது.
இதுவே ஒரு பெரிய பார்வை மாற்றம் தான்.
அடுத்ததா இதை விட இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றாரு. நம்மளோட எல்லா பிரச்சனைகளுமே தனிமனித உறவு பிரச்சனைகள் தானா, இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ்.
என்னது, எல்லா பிரச்சனைகளுமா? அது எப்படிங்க? நமக்கு நாமே ஏற்படுத்திக்கிற சில சிக்கல்கள், தன்னம்பிக்கை குறைவு, இதெல்லாம்?
ஆட்லர் அதையும் உறவுகளோட தான் இணைக்கிறாரு. இப்ப பாருங்க, தாழ்வு மனப்பான்மை, இது புற உலக உண்மை கிடையாது. நீங்க உங்களை மத்தவங்களோட ஒப்பிடும்போது மட்டும்தான் இது உருவாகுது இல்லையா? நீங்க மட்டும் தனியா ஒரு தீவுல இருந்தா யாரோட உங்களை ஒப்பிட்டு தாழ்வு மனப்பான்மை கொள்வீங்க?
ஆமா, அதுவும் சரிதான்.
ஆக இதோட ஆணி வேரும் சமூக உறவுல தான் இருக்கு. இதனாலதான் அவர் பணிகளை பிரித்தல், அதாவது செப்பரேஷன் ஆஃப் டாஸ்க்ஸ் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாரு.
பணிகளை பிரித்தலா? அது எப்படின்னா?
ரொம்ப சிம்பிள். எது உங்க கண்ட்ரோல்ல இருக்கு, எது மத்தவங்க கண்ட்ரோல்ல இருக்குன்னு பிரிச்சு பாக்குறது.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க, என்ன செய்யறீங்கன்றது உங்க வேலை, உங்க பணி.
சரி.
ஆனா அதை பார்த்துட்டு மத்தவங்க உங்களை விரும்புறாங்களா இல்லையா, உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்றது அது அவங்களோட வேலை, அவங்களோட பணி.
ஓ.
அவங்க உணர்வுக்கும் முடிவுக்கும் நீங்க பொறுப்பாக முடியாது. அதுல நீங்க தலையிடவும் தேவையில்லை.
இது கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படாம இருக்கிறது, அதுவும் நமக்கு நெருக்கமானவங்க, அது ரொம்ப கஷ்டம் தானே?
ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனாலதான் ஆட்லர் இத துணிச்சல் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, புத்தகத்தோட தலைப்பே அதுதானே.
ஆமா, விரும்பப்படாத ஒருவராக இருப்பதற்கான துணிச்சல். அதாவது எல்லாரோட எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யணும், எல்லாரும் நம்மள விரும்பணும் அப்படிங்கிற கட்டாயத்துல இருந்து வெளியே வர்றது. உங்க சொந்த கொள்கைப்படி வாழ்ற அந்த துணிச்சல், அதுதான் உண்மையான சுதந்திரம். அந்த சுதந்திரத்துல தான் மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்றாரு.
அப்போ மகிழ்ச்சிங்கிறது நம்ம தேடி அடையிற விஷயம் இல்ல, அது ஒரு ஒரு தேர்வு மாதிரி.
சரியா சொன்னீங்க. அது இந்த கணத்துல நீங்க தேர்ந்தெடுக்கிற ஒரு நிலை. மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படாம நீங்களா இருக்கிறது.
இதுக்கு கடந்த காலத்தை பத்தியோ எதிர்காலத்தை பத்தியோ கவலைப்படாம இக்கணத்தில் வாழறது முக்கியம்னு புத்தகம் சொல்லுது இல்லையா?
ஆமா. வாழ்க்கைங்கிறது ஒரு நேர்கோடு மாதிரி இல்ல, அது தொடர்ச்சியான புள்ளிகள், அதாவது தொடர்ச்சியான இக்கணங்கள் சேர்ந்தது.
சரி.
கடந்த கால காரணத்திலேயோ இல்ல எதிர்கால இலக்கிலேயோ மூழ்கி போய் இந்த நிகழ்கணத்தை இழக்காதீங்க. இப்போ இந்த கணத்துல என்ன செய்ய முடியுங்கிறதுல முழு கவனமும் இருக்கணும்.
ஒரு ஒரு நடனம் மாதிரி சொல்றீங்க.
ஆமா, சரியா சொன்னீங்க. ஒரு நடனம் மாதிரி. ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு கணமும் முக்கியம். அந்தந்த கணத்தை முழுமையா வாழ்றது. இலக்கு அடையறதுக்காக ஆடாம ஆடுற அந்த கணமே ஒரு நிறைவா இருக்கிறது. இந்த கணத்துல தான் உங்க வாழ்க்கை இருக்கு. அத மாத்திர சக்தியும் இந்த கணத்துல உங்ககிட்ட தான் இருக்கு.
ஆஹா, மொத்தத்துல நாம புரிஞ்சுகிட்டது என்னன்னா, நாம கடந்த காலத்தோட கைதிகள் இல்ல, நம்ம நோக்கங்கள் தான் முக்கியம்.
ஆமா,
நம்மளோட பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணம் உறவு சிக்கல்கள் தான்.
சரிதான்.
உண்மையான சுதந்திரத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் மத்தவங்க நம்மளை ஏத்துக்கலனாலும் பரவாயில்லங்கிற துணிச்சலும் நிகழ்காலத்துல கவனம் வைக்கிறதும் அவசியம்.
மிகச் சரியா சொன்னீங்க. இது உங்க வாழ்க்கைய, உங்க பிரச்சனைகளை, உங்க மகிழ்ச்சியை பாக்குற விதத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பார்வைன்னு சொல்லலாம்.
ஆமா, எல்லாத்துக்கும் மேல மாற்றம் உங்க கையில தான் இருக்கு, அதுவும் இந்த கணத்துல இருக்குங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை அது கொடுக்குது.
நிச்சயமா.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில கேளுங்கிற உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்களோட கடந்த காலமோ இல்ல மத்தவங்களோட எதிர்பார்ப்புகளோ இனிமே உங்களை கட்டுப்படுத்தாதுன்னு நீங்க உண்மையா நம்புனீங்கன்னா, இதுவரைக்கும் செய்ய தயங்கன அல்லது தள்ளி போட்ட எந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு நீங்க செய்ய துணிவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.